நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது ஏழு வார்த்தைகளை பேசினார். அதில் இரண்டாவது வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். இயேசு கிறிஸ்து ஒரு கள்ளனை பார்த்து சொல்றார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசிலிருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் பக்கத்துல வலது புறத்து இடது புறத்துல இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டாங்க. அதுல ஒரு கள்ளன் வந்து இயேசு கிறிஸ்து என்ன பண்ணனா கேலி செய்கிறவனா இருக்கிறான். அவங்க பாவம் செய்து கள்ள அந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவ பாவம் செய்யாதவராக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். அப்ப அந்த ஒரு கள்ளன் சொல்றான், நீர் கிறிஸ்துவானால் நீர் கிறிஸ்துவானால் நீர் உம்மையே ரட்சித்துக் கொண்டு எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று இகழ்கிறான். இயேசுவை இகழ்ந்து பேசுகிறவனா இருக்கிறான், கேலி பண்றவனா இருக்கிறான். ஆனா அவனுக்கு இவர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளவில்லை, அவர் அநேகரை உயிர்ப்பிக்கிறவர் என்று அறிந்து கொள்ளல, அநேக மற்றவங்களை இவர் மன்னிக்கிறவர் என்பதை அவன் அறிந்து கொள்ளாதவனாக இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்திருக்கிறவனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, பாருங்க, அடுத்த அவன் சொல்ல இப்படி கேலி பண்றவன அடுத்த ஒரு திருடன் கள்ளன்னு சொல்றான், மற்ற அவனை நோக்கி, நீ ஆக்கினைக்கு உட்பட்டு இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? நீ தவறு செஞ்சு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம், இப்படி இருந்தும் நீ வந்து தேவனுக்கு பயப்படாதபடி நீ இருக்கிறியே அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு என்ன இன்னொன்னு அடுத்தது என்ன சொல்றான் அவர்னா, நாமும் நியாயப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறோம், நாம தவறு செஞ்சு தண்டிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலன் அடைந்திருக்கிறோம், நாம திருடணும் அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே, எந்த ஒரு இப்ப சிலுவையில் அறைவதற்கு ஏதுவான எந்த ஒரு பாவமும் செய்யாதவர் இவரு, இவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார் என்பதை அவன் அறிந்தவனா இருக்கிறான். பாருங்க, எந்த அளவுக்கு கர்த்தருடைய கண்கள் அவனுக்கு கிருபை கிடைத்திருக்கு பாருங்க. அப்ப பாருங்க, அவர் முதலாவதாக அவர் கிறிஸ்துவானவர் தேவன் என்பதை அவன் அறிந்தவனாய் இருக்கிறான். அடுத்ததாக அவர் உயிர் தெழுந்திருப்பார், மரித்து உயிர் தெழுந்திருப்பார் என்று அறிந்திருக்கிறான். மூன்றாவதாக அவர் பரலோக ராஜ்யத்தையும் அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிறவர் என்பதை அறிந்திருக்கிறான். நான்கதா நான்காவதாக இவர் மன்னிக்கக்கூடியவர் என்பதை அறிந்திருக்கிறான். அடுத்ததாக இவற்றை நம்ம ஒப்புரவாக வேண்டும், ஒப்புரவானால் ஒரு சமயம் நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும் என்பதை அவன் அறிந்தவனாக அவன் அடுத்ததாக ஆண்டவரிடத்தில் பேசுறான். இயேசு அவன் என்ன பண்றான், இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் அப்படின்னு தன்னை தாழ்த்தி வருந்தி அவன் கேட்டுக்கொள்கிறவனாயிருக்கிறான். அப்ப பாருங்க, உடனே இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்றார், நீ இன்றைக்கு என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றார், அவருடைய வருகையில அவருடைய வருகை வரும்போது பிதாவின் மகிமை பொருந்தவராய் நியாயாதிபதியாக இந்த உலகத்துல வருவார். வரும்போது இந்த உலகத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருவன் வயல்ல இருக்கிற ரெண்டு பேர்ல ஒருவன் கைவிடப்படுவான், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான். அதே போலதான் இங்க திருடன்ல ரெண்டு பேர்ல ஒருவன் நரகத்துக்குள்ள ஆக்கினைக்குள்ள தீர்க்கப்படுகிறான், ஒருவன் பரலோக ராஜ்யத்துக்கு பரதேசிக்கு உட்பட்டவனாய் காணப்படுகிறான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமுடைய ஜனங்களாய் நம்ம காணப்பட வேண்டும். அப்ப அந்த திருடன், அப்ப அதாவது அந்த இயேசுவை கிண்டல் பண்ணி கேலி பண்ற பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு நபராக நம்ம காணப்படக்கூடாது. தன்னை தாழ்த்துகிறவராக அவர் யார் என்பதை அறிந்து கொள்பவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவர் வந்து உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், நம்மளுக்குள்ள நமக்குள்ள வாசம் செய்கிற ஆவியானவர் நம்முடைய பாவத்தை ஒப்புரவாக்கி நம்மிடத்தில் என்ன பண்ணுவோம், அவரை தாழ்த்தி வணங்கி அவரிடத்தை கேட்டுக்கொள்ளும் போது நமக்கும் பரதீசில் ஒரு இடத்தை அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory Jesus.